வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது இந்த உலகமே காத்திருக்கக்கூடிய அடுத்த பிரதமர் யார், இந்தியாவின் அடுத்த பிரதமர் யார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அந்த ஆட்சி பொறுப்பில் உட்கார போகிற யாருங்க அந்த பிரதமர் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளுடைய சேனலில் இதுக்கு முன்னாடியே போட்டிருக்க ஒரு காணொலி தான் கோலியாத் டேவிட். இவங்க இரண்டு பேருக்கும் நடந்த சண்டை உங்களுக்கு முன்னாடியே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தாங்க பப்பு பப்புன்னு சொல்லிக்கிட்டு இருந்த ராகுல் இந்த அளவுக்கு வளர்ந்துட்டாரான்னு ஒரு பக்கம், மேலும் இவிஎம்ல என்னென்ன கோளாறு இருக்குது, அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, இது மூலமாக நம்ம மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக போகிறாரா, யாருக்கு எவ்வளோ சீட்டு எவ்வளோ தான் கிடைக்க போகுது, தனி பெரும்பான்மை கிடைக்குமா கிடைக்காதா, ராகுலா மோடியா அப்படின்னு கேட்டிங்கன்னா ராகுலும் கிடையாது மோடியும் கிடையாது. கண்டிப்பாக யார் பிரதமர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ராகுல் கிடையாது, மோடி கிடையாது. அப்போ யாருங்க? இந்த காணொலி முழுமையாக பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர் இந்த உலகமே உற்று கவனிச்சிட்டு இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் இப்போ அடுத்த அந்த ஜூன் நாலுக்கு மேலே என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிங்க. சில பேர் பொருளையை கிளப்பி விட்றானுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இராணுவ ஆட்சியே வரப்போகுது, முப்படை தளபதியோட டேர்மே முடிஞ்சு போச்சு, எதுக்கு ஏன் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போதெல்லாம் ஏதோ பெரிய கலவர பூமியாக ஆக போதோ அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். என்னென்னு ஒரு ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். எஸ் my dear friends, இந்த கோலியாத்தை அடித்த ராகுல் எந்த அளவுக்கு என்னென்ன யுக்திகளை செயல்படுத்தினார், யார் யார் என்னென்ன பிரச்சனையை சந்திக்க போகிறாங்க ஜூன் நாலுக்கு பிறகு ஒன் பை ஒன் பார்ப்போம். எஸ் my dear friends, அதுக்கு முன்பு நம்ம சேனலை arise roby சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்கு போகலாம். ஒரே ஒரு ட்விஸ்ட்டு, இரநூத்தி இருபது முந்நூற்றி இருபது. யாருக்கு இரநூத்தி இருபது, யாருக்கு முந்நூற்றி இருபது? முந்நூற்றி இருபது எடுக்கிறவங்க தாங்க. பாஜக இரநூத்தி இருபதா முந்நூற்றி இருபதா அப்படின்றதும் உங்களுக்கு தெரிய வந்துடும். என்ன இந்த இரநூத்தி இருபது முந்நூற்றி இருபதுன்றீங்க, இதுதான் மனசில் வச்சுக்கோங்க, இதுதான் நடக்க போகுது. எஸ் my dear friends, முதல் பார்த்தீங்கன்னா பாஜக நிலை என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது மோடி அவர்கள் டோட்டலாக வெக்ஸ் ஆகிட்டாருங்க. நல்லா தெரியுது அவருடைய பேச்சு, அவருடைய நடை, பாவனை, இதை எல்லாமே பார்க்கும் பொழுது முன்னாடி இருந்த அந்த கம்பீரம் சற்றே குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் பேசுவதே வந்து பதற்றத்திலும் பிறப்பிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது, பதட்டமாகவே இருக்கிற மாதிரியே இருக்குது. ஒரு பக்கம் இந்த பக்கம் வரும்போது தமிழ் தமிழ் திருக்குறள் திருவள்ளுவர் அப்படின்னு சொல்கிறாரு. அதே அந்த பக்கம் நார்த் சைடு போயிட்டா தமிழர்கள் திருடர்கள், தமிழ்நாட்டுக்கு போய்விட்டது அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு பேசியிருக்காரு. என்னடா அது ஒடிசால இப்படி பேசுகிறாரே அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வியப்பாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது. என்னதான் நடக்குது பாஜகவுக்குள்ளார? ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் பிரச்சனை அப்படின்றாங்க. அது உங்களுடைய வாய்க்கா தகராறு சண்டை, அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அடுத்த பிரதமர் கிடைக்குமா, சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைய நிலையில் பார்க்க போனால் பாஜகவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்கள் அதிர்ச்சியில் தான் இருக்கிறாங்க. அவ்வளோதாங்க சொல்ல முடியும். என்னங்க அதிர்ச்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரே ஒரு இது, அண்ணாமலை அண்ணாமலைன்னு போட்டாங்க. எப்படியாவது சவுத் சைடில் வந்துடணும்னு நினச்சாங்க. சவுத் சைடில் கொஞ்சமாவது மேலே வளர்ச்சி வரும்னு பார்த்தா தேய்மானமாகி ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு பாஜக. இதுக்கு காரணம் யாருன்னா நம்ம அண்ணாமலை. அண்ணாமலையை மிகவும் மலை போல நம்பினார் நமது மோடி. அவர் பேசின பேச்செல்லாம் கொஞ்சம் நஞ்சம் பேச்சு இல்லை. அதாவது திமுகவை பேசினார், ஏன்னா அவங்க எதிர்கட்சி. கூட இருக்க கூட்டணி கட்சியில் இருக்கிற ஜெயலலிதாவை பற்றியே தப்பாக பேசினா இது எங்கே போய் நம்ம பொறுத்துக்க முடியும்? அதான் வச்சு செய்கிறாங்க எல்லாருமே. ஜெயக்குமார் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து அரசியல்வாதி கிடையாது, அரசியல் வியாதி அப்படின்றாங்க. அண்ணாமலை அரசியல் வியாதியா? நம்ம தமிழ்நாட்டில் அண்ணாமலைக்கு ஆட்டுக்குட்டின்னு தான் பேர் வச்சுருக்கேன். இப்போ வியாதின்னு வேற அரசியல் வியாதின்னு போட்டீங்க. அதாவது அண்ணாமலையோட ஒரே ஒரு குறிக்கோள் அடுத்தது என்னென்னா, தமிழ்நாட்டை ஒரு வழிக்கு கலவர பூமியை மாற்றணும்னு நினைக்கிறாப்புல போல இருக்குது. ஏதாவது பேசி கலவரத்தை உண்டாகணும் அப்படின்ற மாதிரி. அண்ணாமலை அவர்களுக்கு இது போராத காலமாக இல்லை பொருந்தக்கூடிய காலமாக அப்படின்றது இந்த ஜூன் நாலு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் அவருடைய ஆளுமை பண்பே என்னென்னு தெரிய வரும். அவர் ஐபிஎஸ் படித்து பாஸ் ஆனதெல்லாம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதாவது ஒரு சூழ்நிலை நமக்கு உகந்ததாக இல்லாத சமயத்தில் அதை எப்படி நம்ம டேக்கிள் பண்ணுறோம், இதெல்லாம் இந்த லீடர்ஷிப்லாம் கண்டிப்பாக அண்ணாமலைக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது எல்லாம் அதிகாரமும் எல்லாம் கையில் இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி செயல்படுகிறீங்களோ அதெல்லாம் வேறு விஷயம். கையில் எதுவுமே இல்லாமல் நம்ம எப்படி தன்னுடைய ஆளுமை பண்பை புறப்பணிக்கணும் அப்படின்றதான் புலப்படுத்துகிறோமோ அதுதான் மேட்ரே. அந்த வகையில் ஆட்டுக்குட்டி அவர்கள் எப்படி செயல்பட போகிறார்ன்றது பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் அண்ணாமலையால் பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி பாதாளத்தில் எடுத்துகிட்டு போய் தான் விட்டாச்சு தமிழ்நாட்டில். ஏன்னா அந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணுற அளவுக்கு டேமேஜை பண்ணிட்டார். ஏன்னா குறிப்பாக அவர் பேசும்பொழுதெல்லாம் ஒன்றும் பெரியாரை அடிக்கிறாரு, திமுகவை இது பண்ணுறாரு, ரைட், அதெல்லாம் ஓகே. ஜெயலலிதா அவர்களே தவறாக பேசும்போது யாரால் பொறுத்துக்க முடியும்? அந்த அம்மையார் வந்து அயன் லேடி மாதிரி இருந்துட்டு போனாங்க. வேறு யாரை பேசியிருந்தா கூட நான்லாம் சரி ரைட் ஓகேன்னு சொல்லியிருந்துருக்கலாம். ஆனால் ஜெயலலிதா அவர்கள் கண்ணில் விரல் விட்டு ஆட்டினாங்க வாஜ்பாய் பீரியடில். அதெல்லாம் மறந்துட்டாப்புல அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் வச்சு செஞ்சிட்டாப்புல நம்ம ஜெயக்குமார் அவர்கள். ஸோ அண்ணாமலையால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அண்ணாமலை பயங்கரமாக காசு அடிச்சிட்டதா எல்லாம் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. எல்லாம் ஜூன் நாலுக்கு பிற்பாடு பல விஷயங்கள் வெளியே வரும். அப்புறம் இந்த எமர்ஜென்சி டோர் எக்ஸிட்டு அதை மறந்துட்டோமே, அதுவும் இருக்குது. அடுத்து சீமான் எங்கே இருக்கிறார்? சீமான் பா அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, எப்பெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா இந்த ஜெயலட்சுமி பேசுகிறாங்கன்னா உடனே அவர் என் பக்கம் திரும்பிடுறாரு, வாதத்துக்கு விவாதத்துக்கு ரெடியா அப்படின்னு. அண்ணாமலை ஓட்டுற அளவுக்கு சீமானோட நிலைமை ஆயிடுச்சு. இப்போ சீமான் எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறாருன்னா, ஒரு பக்கம் ஜெயலட்சுமி பிரச்சனை, விஜயலட்சுமி பிரச்சனை. இந்த விஜயலட்சுமியா ஜெயலட்சுமியா அன்னலட்சுமியா அஷ்டலட்சுமியான்னு தெரியாமல் லட்சுமி லட்சுமி கலாச்சாரமாக போயிடுச்சு நம்ம சீமானோட கதை. அதுலேயும் இந்த விஜயலட்சுமியோட பிரச்சனை வேற லெவலில் பொழந்து கட்டுது சீமானை.
ஏன்னா நிலுவையில் இருக்குது கேஸு, எஃப்ஐஆர் போட்டாச்சு, நிலுவையில் இருக்குது. அண்ணன் ஒன்றும் போய் அட்டன் பண்ணல. எப்போ வேணாலும் வந்து அவரை பிடிச்சி தூக்கி போடுறதுக்கு நிறைய வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் இப்போ இன்னொரு பிட்டை போடுறாப்புல, இந்த ரஜினிக்கு மல்லு விஜய் இதில் எவன் வந்தாலும் அடிக்கிற அடியில் அவனுங்க அரசியல் பக்கமே வரக்கூடாது அப்படின்லாம் பேசினாப்புல. இப்போ விஜய் பக்கம் தொங்கிக்கிட்டு போய் நிற்கிறாப்புல சீமான் அவர்கள். அப்பேற்பட்ட அளவுக்கு விஜய் வளர்ந்துட்டாரா? அடுத்தது பார்ப்போம் வாங்க. சீமானோட நிலைமை இந்த அளவுக்கு ஆகக்கூடாது. அதே சீமான் வந்து பிஜேபி பி டீமை அந்த பக்கம் கலெக்ஷன் கமிஷன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாழ்க்கை ஓட்டணும்ல. தும்பிகள் எவ்வளோ நாளைக்கு தான் அதே மாதிரி ஏமாந்த மாதிரியே இருப்பானுங்க. சீமான் நிலை என்ன பரவச நிலை தான். அடுத்து இளைய தளபதி விசை. இந்த இளைய தளபதி விஜய் கட்சி கட்சின்னு போச்சு போச்சா அப்படின்னு தான் சவுக்கு சங்கர் கூட ஒரு தடவை பேசும்போது, ஏதாவது ஒரு பிரச்சனை, இது இயற்கை சீரழிவுலாம் வந்துச்சு பார்த்தீங்களா, அப்போல்லாம் வாயே திறக்க மாட்டானுங்க, எதுவும் பேச மாட்டானுங்க. எல்லாம் முடிஞ்சு அடைஞ்சு ஓடி போன உடனே அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டு தூத்துக்குடியில் போய் நின்று கொடுக்குறாப்புல. இதில் வேற முதல்வர் ஆசை வேற இவனுங்களுக்கெல்லாம். அப்படி தான் சொல்லணும். உனக்கெல்லாம் முதல்வர் ஆசைன்றதே வந்து எதுக்கு வருது? உன்னோட பிளாக் மணியை நீ வந்து காப்பாற்றிக்கிறதுக்கா? ம் முதல்வர் ஆசை எவன் வேணாலும் முதல்வராக வாங்க, ஆனால் அதுக்குன்னு ஒரு தகுதினா முத எண்ணம் இருக்கணும். அந்த எண்ணம்லாம் இவனுங்களுக்கெல்லாம் இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் சீமான் சொன்ன மாதிரி தான் இந்த திரை கூத்தாடிகள் இவனுங்களை வந்து கண்டிப்பாக திரையில் மட்டுமே வச்சு கொண்டாடுவோம். அழகாக வந்து மம்முட்டி சொல்வார், எங்கள் தலைவர்களை நாங்கள் வெளித்திரையில் காண்பதில்லை, அதில் நாங்கள் போய் தேட மாட்டோம், உண்மையான தரையில் நம்ம பூமியில் தான் பார்க்கணும் அப்படின்றத வந்து வெள்ளித்திரையில் காண மாட்டோம்னு செருப்பால் அடித்த மாதிரி சொல்லியிருப்பாப்புல. இதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டு ரசிகர்களுக்கு எத்தனை அடி அடித்து சொல்லிக் கொடுத்தாலும் மண்டையில் ஏறாது அவனுங்களுக்கெல்லாம். சரி, இளைய தளபதி விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாப்புல. அவர் வந்து ஐநூறு கோடி பிஸ்னஸை விட்டுட்டு வராப்புல. எவன் வர சொன்னா? இவ்வளோ நாள் எங்கே போனீங்க? ஏதோ செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களே, அதெல்லாம் எதுக்கு? அதாவது மாணவர்களுக்கு செய்கிறேன்றீங்க. நீங்கள் என்ன விஜயகாந்தை விட நீங்கள் ரொம்ப இது வரா? அப்பேற்பட்ட வளர்த்து விட்ட விஜயகாந்த் அவர் பையனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவர் பையன் கெஸ்ட் ரோலாக நடிக்க வச்சு இது பண்ணுறதுக்கு அந்த வக்கு இல்லை. இவனுங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற போகிறாங்களாம். அதாவது நன்றி கடன் செய்கிறதே செய்ய முடியல, இவன் வந்து தமிழகத்தை காப்பாற்ற போகிறான்னு நினச்சா தான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் இதாக இருக்குது. சரி, இளைய தளபதி விஜய் இப்போ என்ன தளபதி விஜயா? சரி, ரைட்டு, ஓகே. முதல்வர் ஆசை இருக்கலாம்ப்பா, ஆனால் அதுக்கு ஏற்றாப்புல ஏதாவது செய்யணும். மக்கள் இப்போல்லாம் ரொம்ப ஷார்ப்பு. அதுக்காக நம்ம அதிமுக திமுக சப்போர்ட் பண்ணுறோன்னா arise roby அப்படின்னு நினச்சிடாதீங்க, அவங்களுக்கும் வைக்கிறேன் இப்போ பாருங்கள். சரி, இப்போ சங்கிகள் ஏன் மாறிவிட்டார்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, பிரச்சனை ஏகப்பட்ட பிரச்சனை, வேலையில்லா திண்டாட்டம், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் போராட்டம், எல்லாமே நடந்துருச்சு. இப்படி நடந்து கொண்டு இருக்கும் சமயத்தில் ஜனநாயகத்துக்கே ஒரு பெரிய கேள்விக்குறியாயிடுச்சு. இப்படி இருக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்க? சரி, அங்கே தொட்டு இங்கே தொட்டு கடைசியில் ஆர்எஸ்எஸ்ஸின் தயவே எங்களுக்கு தேவையில்லை, பிஜேபி தானாக சோலாகவே விளையாடும் அப்படி இப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க? எல்லாம் இந்த பக்கம் மாறுறானுங்க. இப்போ திமுக இதுலேயே பார்த்துக்கோங்களேன், எஸ்வி சேகர் எந்த பக்கம் இருந்தார்? அவர் இந்த பக்கம் ஜாயின் பண்ணிட்டாப்புல. இந்த மாதிரி பல பேர் வந்து இந்த பக்கம் வந்துட்டாங்க. காயத்ரி ரகுராம், இது வந்து தமிழகத்தில். இன்னும் நீங்கள் வந்து நேஷனல் லெவலில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள். சங்கிகள் மாறிவிட்டார்கள் அப்படின்றதுக்கு காரணமும் வந்து அமித்ஷாவும் மோடியும் அவர்களும் தான். மேலும் பேச்சு ஆர்எஸ்எஸ்ஸின் தயவே எங்களுக்கு தேவையில்லை, பிஜேபி பிஜேபியின் பேரை கேட்டாலே சும்மா அதிரும் ஓட்டு விழும் அப்படின்ற அளவுக்கு பேசுகிறானுங்க. சரி, எல்லாம் நேரம் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அப்புறம் தமிழ்நாட்டு நம்ம சவுக்கு சங்கர் மாதிரி தான் நாங்கள் நம்ம பிரசாந்த் கிஷோர், இவருக்கு மண்டையில் ஏதாவது கோளாறு ஆயிடுச்சான்னு தெரியல. மோடி அவர்கள் கிட்டத்தட்ட வந்து அதிக பெரும்பான்மை எடுத்து முந்நூறு நானூறுன்னு ஜெயிப்பார், அந்த அளவுக்கு சீட்டு கிடைக்காது காங்கிரஸுக்கு அப்படின்றாப்புல. இது எப்படி சாத்தியம், என்ன ஏதுன்னு அந்த இதே தெரியாத போல இருக்குது. என்ன பண்ணுறது? One plus one two, A plus B whole square, one minus two, two plus one அப்படின்னு statistical package of social sciences S P S S வச்சு சும்மா நீ கள நிலவரத்தை தெரியாமல் நீ போட்டவெல்லாம் பெரிய ஆளா? இவனுங்களா உருவாக்கி விட்டுட்டாங்க. கள நிறுவ அந்த கள நிலவரத்தை வந்து போய் பார்த்து அந்த அளவுக்கு இவங்க தேடி கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் இது பண்ணுறாங்களான்னு பார்த்தா கிடையாது. இவங்க ஏற்கனவே பார்த்துட்டு இருப்பாங்க யார் ஜெயிக்கிறாங்கன்ட்டு, அவங்களுக்கு போய் கிளைண்ட்டாக இருப்பாங்க, உட்காந்துருவானுங்க. இதுதான் அவங்களோட வேலையே. இவனுங்கெல்லாம் வந்து அரசியலோட புலனாய்வு திறன் கொண்டவர்கள், இவர்கள் தான் வந்து நாட்டோட இதையே நிர்ணயிக்கிறாங்க அப்படின்லாம் பேசுகிறது தான் எங்களால் முடியல. அநேகமாக பிரசாந்த் கிஷோர் கூடிய விரைவில் மிகப்பெரிய விஷயத்தில் மாட்டுவாப்பில். சவுக்கு சங்கர் இதில் என்னென்னா டர்ட்டி டர்ட்டி பாலிட்டிக்ஸுன்ற விஷயத்தை வந்து எப்படிலாம் பேசக்கூடாதோ ஒரு பத்திரிகையாளர் பத்திரிகையாளரே கிடையாது, அது வேறு விஷயம். இப்போ என்னென்னா அவரோட ரூட்டே வந்து க கஞ்சா சங்கர். இப்போ கிட்டத்தட்ட சவுக்கு சங்கராக இது பட்டவர் வந்து எப்படி ஆயிட்டாருன்னா சங்கி சங்கர், கஞ்சா சங்கர் இப்படின்ற மாதிரி அவருடைய நிலைமை போயிடுச்சு. இதுலேருந்து அவர் மீண்டு வரணும்னா அவர் வந்து ஏதோ ஆண்டவன் புண்ணியத்தில் ஏதாவது நடந்தால்தான் மிராக்கிள் சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும். இது எல்லாம் நடக்கும். சவுக்கு சங்கருக்கு அதிகபட்ச தண்டனை ஏதாவது கிடைத்தாலும் நாம் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா பேசிட்டா பேச்சோ பேச்சு, ஓவர் பேச்சு. சவுக்கு சங்கர் நிலை என்ன அப்படின்னு நீங்கள் திரும்பவும் கேட்டிங்கன்னா எல்லா பக்கமும் கையை வச்சிருக்காரு, வாயை வச்சிருக்காப்புல. ஒரு பக்கம் நீதிபதிகளை கண்ணாபின்னான்னு பேசியிருக்காப்புல, காவல்துறை கண்ணாபின்னான்னு பேசியிருக்காரு, சிட்டிங் மினிஸ்டர்ஸை கண்ணாபின்னான்னு பேசியிருக்காப்புல, முதல்வர் குடும்பத்தையே கண்ணாபின்னான்னு பேசியிருக்காப்புல. இப்போ சும்மா விடுவாங்களா? மேலே சென்ட்ரலில் இப்போ இவங்களுக்கு வந்து காங்கிரஸ் ஆட்சி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சவுக்கு சங்கர்ன்ற ஒரு ஆளே அட்ரஸ் இல்லாமல் ஆக்கி விடுவானுங்க. இது கண்டிப்பாக.
மேலும் பார்த்தீங்கன்னா அடுத்த கைது யார் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு இதாக இருக்கும். ஒன்று சீமானா இல்லை அண்ணாமலையா, பொறுத்திருந்து பார்ப்போம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு தானே வச்சிருக்கிறான். எல்லா படம் படம் மாதிரியே ஓட போகுது பாருங்க. அண்ணாமலையா சீமானா? சீமான் எது எதுலலாம் சான்ஸ் இருக்குது? அண்ணாமலை ஆருத்ரா கேஸுன்ற ஒரு விஷயத்தையே வந்து நிறைய டிக் பண்ணாலே பல விஷயங்கள் கிடைக்கும். ஆனால் அது எல்லாமே ஜூன் நாளைக்கு மேலே தான் தெரிய வரும். ஏன்னா பேச்சா பேசின பேச்சாடா பேசின பேச்சு, மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு அந்த டைலாக் தான் ஞாபகம் வரும். மேலும் இன்னும் ஒரே ஒரு விஷயங்க, எடப்பாடியை விட்டுட்டீங்களேன்னு பல பேர் நினைக்கலாம். எடப்பாடி முதல் ஸ்டில்ல பார்த்தீங்கன்னா கொடநாடாடே லைட்டாக லுக் விட்டாப்புல. எப்போ சசிகலா அம்மையார் அவர்களை உள்ளார தள்ளினாப்லையோ அது உள்ளார பாஞ்சி என்னென்னமோ வேலையை பண்ணி கொலை கேஸில் மாட்டியிருக்கிறாப்புல. இப்போ திரு திருன்னு முழிக்கிறாப்புல பார்த்தீங்களா. எடப்பாடிக்கு என்னமோ பெரிய ஆளுமை மாதிரி பேசி வச்சிருக்காப்புல சவுக்கு சங்கர். என்னமோ அவர் வந்து அடுத்த எம்ஜிஆர் மாதிரியும் அவருடைய ஆளுமை பண்புக்கு நிகரே இல்லை, ஸ்டாலின் அவர்கள்லாம் ஒன்றுமே கிடையாது, அவர் இருக்கிறதுக்கே லாய்க்கு கிடையாது அப்படி இப்படின்னு. அதாவது லாய்க்கு இல்லாமல் தான் ரெண்டு டேர்ம் பத்து வருஷம் எதிர்கட்சியாக செயல்பட்டு அடுத்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து பாஜக போன்ற ஆட்சி கண்ணிலே விரலை விட்டு ஆட்டிட்டு இருந்தது ஸ்டாலின். அப்போனா பார்த்துக்கோங்க எப்படின்னு. ஸோ எடப்பாடி அவர்கள் நல்ல வசமாக சிக்கியிருக்காப்புல அப்படின்றது மட்டும் தெரியுது. ஆனால் இந்த கொலை கேஸ்லேருந்து வெளியே வர முடியுமா? மேலும் எடப்பாடி அவர் ஒரு நம்பிக்கை துரோகம் செஞ்சு தான் இதில் உட்காந்தாப்புல. இப்போ இவருக்கு நம்பிக்கை துரோகம் செய்யறதுக்கு தங்கமணி, ரங்கமணி, வேலுமணி, பிச்சுமணி எல்லா மணியும் ரவுண்டு கட்டி நிற்கிறாங்க. ஏன் இவருக்கு மட்டும்தான் அந்த ஆசையா, எங்களுக்கு இருக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி. ஸோ ஆக மொத்தம் எடப்பாடிக்கு பேரதிர்ச்சி கண்டிப்பாக காத்திருக்குது. அவர் தலைவராக நீடிக்க முடியாது. இதெல்லாம் நடக்கும் ஜூன் நாலுக்கு மேலே. அதிமுக கதை முடிந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் முடிஞ்சது தாங்க. அதிமுக கதை தம்சம் ஆக போகிறது. எப்படிப்பட்ட கட்சியை வச்சுருந்தாங்க அம்மா, அவங்க போன உடனே முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா. அதுலேருந்தே சொல்லலாம், ஒரு கட்சியின் அந்த இன்ஃப்ரா அப்படின்றது வந்து பேஸ்மெண்ட்டே வந்து அந்த கட்சியின் தலைவர் இறந்தாலும் அடுத்து கொண்டு செல்லக்கூடிய ஃபாலோவர்ஸ் யாராவது ஒரு ஆள் நல்லபடியாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திமுகவில் அண்ணா, அண்ணாக்கு அடுத்தது கருணாநிதி அவர்கள். கருணாநிதி அவர்கள் பதிமூணு வருட காலம் கிட்டத்தட்ட ராமர் வனவாச காலம் மாதிரி ஆட்சி கட்டில பக்கத்தில் போக முடியாமல் ஆச்சு. ஏன்னா அதிமுக ஆரம்பித்து எம்ஜிஆர் அதை ஆளுன்ட்டு இருந்தார். ஆனால் இதில் என்னென்னா ரெண்டுமே திராவிட கட்சி. ஸோ எம்ஜிஆர் முடிஞ்ச உடனே அதுக்கு அடுத்தது திரும்ப வந்தது திமுக, அதிமுக, திமுக, அதிமுக, இப்படியே தான் இருக்குது. ஸோ அந்த ஆளுமை அப்படின்றது அதுக்கடுத்து கருணாநிதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கும் இருக்குது. அடுத்து நாற்பதுக்கு நாற்பதுன்றாங்க. ஆனால் அந்த சைடு அதிமுக பிளவுபட்டுடுச்சு, இன்னும் பிளவுபடும் அப்படின்றாங்க. எல்லாமே கதை முடிஞ்சதா அப்படின்னா பொறுத்தது தான் பார்க்கணும். ஆனால் இது எல்லாம் நடக்கும், பிரச்சனை எல்லாமே நடக்கும்.
உதயநிதி துணை முதல்வரா? கண்டிப்பாங்க. நல்ல ஃபார்ம் ஆயிட்டாப்புல உதயநிதி அவர்கள். என்னடா ஏதோ இந்த ரோலெல்லாம் நடிச்சிட்டு இருக்காப்புல, படத்தில் நடிச்சிட்டு இருக்கேன், இதெல்லாம் என்னத்தை பண்ண போகிறாப்புல ஒரு செங்கல் எடுத்து காமிச்சு பேசி டைலாக்கு, அந்த டைலாக்கெல்லாம் வந்து சத்தியமாக வந்து விஜய் பேசுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாயால் பேச சொன்னால் மூக்கால் பேசினா ஒரே நடிகர் யாருன்னா நம்ம ஆள் தான். ஆனால் சவுண்டு மட்டும் சும்மா தள்ள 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 தள்ளன்னு பயங்கரமாக கொடுப்பாப்புல நம்ம விஜய். இந்த சவுண்டெல்லாம் வந்து அடுத்து திமுகவை எதிர்த்து கேட்கணும். அப்படி கேட்டால் தான் இளைய தளபதி விஜய்க்கு கொஞ்சமாவது ஒரு ஓட்டாவது கிடைக்கும். ஏன்னா நான் இவங்களை பற்றி பேச மாட்டேன், எடப்பாடி ரொம்ப நல்லவர், இவர் அவர் நல்லவர், எல்லாரும் நல்லவர், என்னுடைய ரசிகர்களுக்கு என்னால் ஒன்றும் திருப்தி பண்ண முடியலை, எடப்பாடி மிக நல்லவர், அம்மா மிக நல்லவர், மாநிலத்தை நல்லா கொண்டு வந்திருக்கிறாங்க, ஸ்டாலின் மிக நல்லவர், கையை கட்டிக்கிட்டு பேசிகிட்டு இருந்தா அப்புறம் சீமான் சொன்ன மாதிரி தான் இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் ஏன் பயப்படுறது அப்படின்னு. அப்போ எவன் பதவியில் இருக்கானோ அதுக்கெல்லாம் பயப்படுவாப்லையா நம்ம விஜயே? எல்லாம் படத்தில் மட்டும்தான் இப்படி நடிக்கிறது போல இருக்குது, நேரில் பார்த்தீங்கன்னா எல்லாம் தொட நடுங்கியாக இருப்பானுங்களான்னு தெரியல. அதனால் உதயநிதி துணை முதல்வராக ஆகிட்டாப்புலன்னா சரி, அவருக்கு அந்த இந்த அளவுக்கு ஆளுமை இருக்கான்னா பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஏன்னா வேறு வழி இல்லை, நாங்கள் தான் எல்லாமே நினச்சிட்டு ஆட்டம் போடக்கூடாது. இந்த தலைகணம் மட்டும் தலைக்கு மேலே ஏறி ஆட்டத்தை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டு மக்கள் வச்சு செஞ்சிருவானுங்க. அடுத்த தேர்தலில் சந்திக்கும் பொழுது நீங்கள் ஏதாவது உருப்படியாக செஞ்சிருந்தால் மட்டும்தான் திமுக வர முடியும். இல்லைன்னா மக்கள் ரொம்ப ஷார்ப்புங்க. அது திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி. ஸ்டாலின் பிரதமர் ஆவாரான்னு இப்போ பில்டப்பை போட்டு விட்ருக்கானுங்க. அதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். திடீர்னு நடக்கலாம். ஏன்னா யாராவது ஒருத்தவங்களை உட்கார வச்சா மற்றவங்களுக்கு எல்லாரும் சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி இருக்கணும். கெஜ்ரிவாலை சாட்டிஸ்ஃபை பண்ணணும், மம்தாவை சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அகிலேஷை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். இப்படி எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய ஒரே ஆள்னா வந்து கண்டிப்பாக அது ஸ்டாலின். ஆனால் அந்த அளவுக்கு எல்லாரும் இவர்கிட்ட இணங்கி போவாங்களா அப்படின்றது அங்கத்தான் வந்து ஸ்டாலினோடைய ஒர்த்தே இருக்குது. இதுவரை இருந்தது யாருக்குமே இந்த வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் கலைஞர் அவர்கள் சொல்லும் பொழுது என்னுடைய உயரம் எனக்கு தெரியும், நான் அதெல்லாம் ஆசைப்பட மாட்டேன் அப்படின்னாரு சான்ஸ் கிடைச்சப்ப கூட. ஆனால் இருந்தாலும் கலைஞரை விட உயர்ந்தவர் தான் நம்ம ஸ்டாலின். எனக்கு என்ன ஒரே ஒரு விஷயம் பிடிக்கும் அப்படின்னா, திமுக பல விஷயங்கள்ல எனக்கு முரண்பாடு கருத்துலாம் இருக்குது, என்ன இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி இருக்காங்க, அப்படி இருக்காங்கன்னு. பொறுமையின் சிகரம் நமது முதல்வர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப. எடப்பாடி அவர்கள் இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருந்தால் கட்சியை காப்பாற்றிருந்திருக்கலாம். போயும் போய் பிஜேபி காலில் விழுந்தது தான் தப்பு. லேட்டாக அதை புரிஞ்சுக்கிட்டாங்க, பிஜேபியிலேருந்து வெளியே வந்தது. அதுதான் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும். அண்ணாமலை அவர்கள் படித்திருந்த முட்டாள், அக்ரஸிவ் பாலிடிக்ஸ்ன்ற பேரில் காட்டான் கூட அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அந்த பொறுமையும் நிதானமும் அந்த இதே இல்லாமல் பார்த்த ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி அப்படின்றது தான் சீமான் அவர்கள். தமிழ் தமிழ் என்ற பெயரில் இளைய தலைமுறையினரை பயிற்சி முயற்சி தேர்ச்சின்னு தான் வண்டியை நல்லா சேர்த்து வச்சுக்கிட்டு அடுத்தது தான் பையனை வேற உள்ளார கொண்டு வராப்லையா. ஆனால் அடுத்தவங்க யாரும் வந்து வாரிசு அரசியல் செய்யக்கூடாதுன்னுவார். ஸோ இப்படிலாம் பார்க்கும் பொழுது சீமானு, விஜய், அண்ணாமலை, எடப்பாடி, அப்புறம் ஓபிஎஸ் சொல்லவே தேவையில்ல. அவரெல்லாம் லிஸ்ட்லேயே சேர்க்க வேணாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் எப்படி வேணாலும் பச்சோந்தி மாதிரி மாறுவார். எல்லாத்துக்கும் மேலே ஒரே ஒரு விஷயம் தாங்க, திமுக எதுக்கு இனிப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்காட்டி நாற்பதுக்கு நாற்பது கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா நாற்பது நாற்பது கொண்டாட ஆரம்பிச்சிங்களா, இல்லை அவர் முது பிரதமராக போகிறாரு அப்படின்னு கொண்டாடுறீங்களான்ட்டு. இதெல்லாம் கொஞ்சம் ஓவராகவே தெரியல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாங்க, எனக்கே கொஞ்சம் திகிலாக தான் இருக்குது. என்னய்யா இது பிரியாணியும் இனிப்பும் இப்போவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு. எஸ், இப்படி யார் பிரதமர் கண்டிப்பாக கேட்டிங்கன்னா அது ராகுலும் கிடையாது, மோடியும் கிடையாது. இப்போதைக்கு அதாங்க சொல்ல முடியும். ஆனால் ஒன்றே ஒன்று, முந்நூற்றி இருபது இரநூத்தி இருபது இப்போ சொல்கிறேங்க. காங்கிரஸ் முந்நூற்றி இருபது எடுத்து கண்டிப்பாக ஒருவேளை அனைவரும் அப்படியே ஒரே இதில் போனாங்கன்னா ராகுல் உட்காருவதற்கு சான்ஸ் இருக்குது. இல்லை என்றால் அடுத்த வேறு யார் சாய்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள். இதுதான் என்னுடைய கணிப்பு. பொறுத்த.